இது வந்து நம்ம காளான் விதை பாக்ஸு ஓப்பன் பண்ணுறோம். அஞ்சு கிலோ விதை இருக்குது பாருங்கள். பொள்ளாச்சியிலேருந்து விதை வந்திருக்குது. பார்சலில் போட்டு விட்ருவாங்க, நாம் எடுத்துக்கலாம். அவர் ஒரு நல்ல மனிதர். காசு நாம் விதை வந்த வாட்டி அனுப்பலாம். அதை பற்றி அவர் ஒன்றும் கேட்க மாட்டார். மற்றவங்கெல்லாம் பணம் கொடுத்தா தான் விதையே அனுப்புவாங்க. பாருங்கள், விதையை அடுக்கி வச்சுருக்குறாங்க. பத்து பாக்கெட்டு இருக்கும். ஒவ்வொரு பாக்கெட்டும் அரை கிலோ. நானும் காசு உடனே அனுப்பிடுவேன். அவர் கேட்கலங்கிறதுனால லேட் பண்ணக்கூடாது, பேர் கெட்டு இருக்கக்கூடாதுன்னு. பாருங்கள், இப்போ காளான் இன்றைக்கி எடுத்த காளான் அது. காளான் நல்லா இருக்குது. இது ஒரு சின்னது. அந்த பக்கம் போய் பார்க்கலாம். இதுலேயே ரெண்டு இது, ஒரு முறை அஞ்சு கிலோ விதை போடுவேன், இன்னொரு முறை இந்த புறமாக அஞ்சு கிலோ விதை போடுவேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து நாளைக்கு தான் எடுக்க முடியும். சின்ன முக்காக தான் இருக்குது. லைக் பண்ணுங்கள் சேனலை. பாருங்கள், இதெல்லாம் நாளைக்கு தான் எடுக்க முடியும். இன்றைக்கி காளான் வந்து ஒரு இரநூறு கிராம் தான் இருக்குது. இரநூறு கிராமுக்கே கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஐம்பது ரூபாய்க்கு போகும். நன்றி.